அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் அடியேன் ஜேபியின் வணக்கங்களை சமர்ப்பணம் செய்கின்றேன். சித்தர்கள் கண்டறிந்த அறுபத்தி நான்கு கலைகளில் ஒரு சில கலைகள் நம்மளுடைய JP Ragasiyam சேனலில் எந்த ஒரு ஒளிவு முறையில்லாமல் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதனால் வரக்கூடிய காலங்களில் இது போன்ற அபூர்வமான விஷயங்களை தெரிந்து கொள்ள உங்களுடைய JP Ragasiyam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை பிரஸ் செய்யவும். இப்பொழுது நாம் பார்க்க இருக்கும் மூலிகை அரச மரம். இந்த மரத்தினை அரசு என்றும் அழைப்பார்கள். கூரிய இலைகளுடைய பெரு மர வகையை சார்ந்ததாகும். ஊர்களில் உண்டான ஏரி குளக்கரைகளில் புனித மரமாக வளர்க்கப்பட்டு வருகின்றது. தமிழகமெங்கும் அநேகமாக காணப்படுகின்றது. இதனுடைய கொழுந்து, பட்டை, வேர், விதை ஆகியவை மருத்துவ வீரியம் உள்ளவை. இந்த அரச மரத்தின் மூலிகையின் மகத்துவத்தை பற்றி சித்தர் பாடிய பாடலை பார்ப்போம். அரசம் வேர் மேல் விரண மாற்றும் அவ்வித்து வெறுவரும் சுக்கில நோய் வீட்டும் குரல் வருளும் தாகமொழி குங்கொழுத்து தாது தரும் வெப்பம் அகற்றும் வேகமுத்தோஷம் போக்கும் மெய். சித்தர் பாடிய இப்பாடலுக்கு உண்டான விளக்கத்தினை பார்ப்போம். அரச மரத்தினுடைய வேர்பட்டையானது சரும ரணங்களையும், இதனுடைய விதையானது சுக்கில கெடுதியையும், கொழுந்தானது தொண்டையை வரட்டுகின்ற தாயையும், இதனுடைய மகரந்த பூவானது தேக உஷ்ணத்தையும் மேலும் முத்தோ தோஷத்தையும் போக்கவல்லது. வேர் தாது நரம்புகளை சுருங்கச் செய்யும், விதையானது காமத்தை விரிவடையச் செய்யும், கொழுந்தானது குளிர்ச்சியை உண்டாக்கும். இந்த அரச மரத்தின் துளிர் இலைகளை அரைத்து ரணங்கள், காயங்கள், புண்கள் இவற்றிற்கு போட விரைவில் ஆறும். ஒரு தோளா அளவுள்ள துளிர் இலைகளை பாலில் போட்டு நன்றாக காய்ச்சி வடிகட்டி போதிய அளவு நாட்டு சர்க்கரை, அதாவது கரும்பு சர்க்கரை சேர்த்து கலக்கி காப்பி போல் குடித்து வர தேகம் குளிர்ச்சி அடையும். அரச மரத்தின் இலைச்சாற்றை கால் வெடிப்புகளுக்கு தழும்பு போல பூசி வர வெடிப்புகள், கால் வெடிப்புகள் இவைகள் விரைவில் ஆறும். மற்றும் இதனுடைய பட்டையை சூரணம் செய்து கசாயமாக செய்து உள்ளுக்கு சாப்பிட்டு வர வெள்ளை ரணம் போன்றவைகள் குணமாகும். இதை தனித்தனியாக உபயோகிப்பதை விட இதனுடன் நாவல் மரத்தினுடைய பட்டை, அத்தி மரத்தின் பட்டை, உதிய மரத்தின் பட்டை, ஆலம் மரத்தின் பட்டை இவைகளை வகைக்கு அரை பலமாக எடுத்து இடித்து ஒரு மண் சட்டி அல்லது செம்பு பாத்திரத்தில் போட்டு அரைப்படி நீர் விட்டு அதனை பாதியாக சுண்டக்காய்ச்சி வடிகட்டி இரண்டு பாகமாக பங்கிட்டு அதனை காலை மாலை என குடித்து வர அதிக நன்மையை தரும். அரச மரத்தின் பட்டை சூரணத்தை புண்களின் மேல் தூவி வர விரைவில் ஆறும். இதனுடைய விதை ஜீரண சக்தியையும் தாது விருத்தியையும் தரும். மலத்தை இலகுவாக போகச் செய்யும். இதனுடைய உலர்ந்த பழத்தை இடித்து சூரணம் செய்து வைத்துக்கொண்டு வேளைக்கு கால் தோலா அளவு எடுத்து வெந்நீரில் போட்டு தினம் இரு வேளை குடித்து அதை அவ்வாறு பத்து நாள் குடித்து வர வேண்டும். இவ்வாறு குடிக்கும் பொழுது மூச்சிரைப்பு சரியாகும். கொழுந்து வெப்பத்தை அகற்றி தாகத்தணிப்பானதாகவும், விதை காமத்தை பெருக்கியாகவும், வேர் மற்றும் பட்டை ஆகியவை வீக்கத்தை குறைக்கும் மருந்தாகவும் பயன்பட்டு வருகின்றது. அரச மரத்தின் துளிர் இலையை அரித்து பற்று போட புண்கள் விரைவில் ஆறும். அரச மரத்தின் வேர்பட்டை முப்பது கிராம் எடுத்துக்கொண்டு முந்நூறு மில்லி அளவு நீரில் போட்டு நூறு மில்லியாக அதனை காய்ச்சி வடிகட்டி அதனுடன் பசும்பால் மற்றும் நாட்டு சர்க்கரை அதாவது கரும்பு சர்க்கரை சேர்த்து குடித்து வர வெட்டை சூடு, சொறி, சிரங்கு, அரிப்பு, பிப்பு, நமைச்சல், ஊறல், தினவு, நீர் எரிச்சல் போன்றவை தீரும். அரச மரத்தின் பட்டையை தூள் செய்து கருக்கி தேங்காய் எண்ணெயில் கலந்து புண் சொறிகளுக்கு பூச விரைவில் குணமாகும். அரச மரத்தின் பட்டையை தூள் செய்து இரண்டு சிட்டிகை நீரில் ஊற வைத்து வடிகட்டி கொடுக்க விக்கல் மற்றும் தொண்டைக்கட்டு, குரல் வரலை அதாவது குரல் வளை நோய் போன்றவை தீரும். அரச மரத்தின் விதையை தூள் செய்து உயிரணுக்களை பெருக்க ஆண் மலட்டுத்தன்மையை நீக்கும். அரச மரத்தின் கொழுந்தை குடிநீராக செய்து குடிக்க சுரம், அதிதாகம் போன்றவை தீரும். இதனுடைய உலர்ந்த பழத்தை எடுத்து பசும்பாலில் ஊற வைத்து பின்பு அதனை காய் நிழல் காய்ச்சலாக போட்டு இடித்து பொடியாக செய்து தினம் ஐந்து கிராம் எடுத்து வெந்நீரில் கலந்து காலை மாலை என இருபது நாட் கொடுக்க சுவாச காசம் இவைகள் தீரும்.
அரச மரத்தின் கொழுந்து இலை, அசோக மரத்தின் பட்டை, மலைவேம்பு மரத்தினுடைய இலை, நாயுருவி வேர் இவற்றை சம அளவாக எடுத்து பொடியாக செய்து கால் கிராம் என காலை மாலை சாப்பிட்டு வர கர்ப்பப்பை நோய் நீங்கி குழந்தை பேறு உண்டாகும். அரச மரத்தின் விதை தூளை பசும்பாலில் கலந்து குடித்து வர ஆண் மலடு நீங்கும். அரச மரத்தின் இலை கொழுந்தை பசும் மோருடன் அரைத்து பசும் மோருடன் கலந்து குடித்து வர வயிற்றுக்கடுப்பு நீங்கி விரைவில் குணமாகும். அரச மரத்தின் பட்டையை பொடி செய்து சாப்பிட்டு வர வாயில் ஏற்படும் புண்களை குணமாக்கும். அடுத்ததாக இந்த அரச மரத்தை வைத்து சித்தர்கள் செய்த சில சித்துக்களை பற்றி பார்ப்போம். ஜடை வளர்க்கும் வித்தை. சந்நியாசியை போல் ஜடை வளர்க்க வேண்டுமானால் ஆலமரத்தின் பால், அத்தி மரத்தின் பால், அரச மரத்தின் பால் இவைகளை கலந்து தலைமுடியில் பூசி இதனுடன் மற்ற வேறு ரோமங்களை ஒட்ட வைத்து பசுமாட்டில் சாணத்தில் செய்த விபூதியை எடுத்து திரித்துவிட உண்மையான ஜடையைப் போல சடாமுடி வளர்ந்திருக்கும். அடுத்ததாக தண்ணீர் விழாத ஜாலம். அரச மரத்தின் வடக்கு வேர், மயில் ரோசனை, நாட்கரந்தை வேர், கோரை கிழந்து கிழங்கு இவைகளை சம எடையாக அரைத்து புது சட் குடத்திற்குள் போட்டு பூசி காய வைத்து பிறகு அதில் நீரை ஊற்றி சபையில் சிறிது நேரம் கவிழ்த்து காட்டினால் ஒரு துளி அளவு கூட தண்ணீர் சிந்தாமல் இருக்கும் என்று அகத்தியர் மாமுனிவர் கூறியுள்ளார். அடுத்ததாக ராம்நாத்தியாகும் ஜாலம். அரச மரத்தின் இலையை ஐங்கோல மையை தடவி போட்டுவிட ராம்நாத்தியாக தோன்றும். அடுத்ததாக ஒரு மனிதனை இருபது மனிதனாக செய்யும் ஜாலத்தை பற்றி சித்தர்கள் கூறியுள்ள முறையை பார்ப்போம். அரச மரத்திற்கு காப்பு கட்டி குளிசமாடி அந்த குளிசத்தினுள் ஐங்கோல தைலமும் கருவும் சேர்த்து வைத்துக்கொண்டு சபையில் அனைவர்களுக்கும் பார்க்கும்படியாக ஒருவனை அழைத்து நிற்க வைத்து, நீ எந்த கையில் குளிசம் வைத்திருக்கின்றாயோ அந்த கையினால் மண்ணை அள்ளி நீ இருபதாக போக கடவாய் என்று அவன் மேல் போட்டால் பார்ப்பவர்களை அவன் இருபது தலையாக தோன்றுவான். மறுபடியும் குளிசமில்லாத கை கை விபூதியை எடுத்து எப்போதும் போல் ஆக கடவாய் என்று போட்டால் எப்போதும் போல் அவன் ஆகிவிடுவான். இது வெகு ஆச்சரியமான வேலை செய்ததாக தெரியும்.
அடுத்ததாக மும்மூர்த்திகள் வசிய ஜாலம். அரச மரத்திற்கு அஸ்த நட்சத்திரமும் ஆதிவாரமுமாக பார்த்து பொங்கலிட்டு காப்பு கட்டி பலி கொடுத்து தூப தீபம் கொடுத்து அதனுடைய வேரை பிடுங்கி குளிசமாடி கட்டிக்கொள்ள மும்மூர்த்திகளில் உடைய கிருபையினால் சகல காரியங்களும் நிறைவேறும். அடுத்ததாக ஆலமரம் உண்டாக்கும் ஜாலம். வாழைப்பழ கொட்டைக்கு ஐங்கோல மையை தடவி போட, மேலும் மோகினியை தியானித்து வர ஆலமரம் உண்டாகும். அடுத்ததாக வீர மாங்காளி வசிய ஜாலம். அரச மரத்திற்கு ஆதிவாரத்தில் மஞ்சள் நூல் காப்பு கட்டி முறைப்படி பொங்கலிட்டு பலி கொடுத்து பூஜை முதலும் செய்து அதனுடைய வேரை பிடுங்கி வந்து குளிசமாடி கட்டிக்கொள்ள வீர மாங்காளி வசியமாகும். அடுத்ததாக நாறு கரந்தை வேர், அரச மரத்தின் வேர், கோரை கிழங்கு, ரோசினமும் இவற்றை சமன் எடையாக எடுத்து இதனை நன்கு மை போல அரைத்து குடத்திற்குள் பூசிவிட அந்த குடத்தில் ஆறிய பிறகு சிறிது நேரம் கழித்து தண்ணீரை ஊற்றினால் அந்த நீரை குடத்துடன் சேர்த்து கவிழ்த்து காட்டும் பொழுது ஒரு சொட்டு கூட நீர் வெளியேறாது, அதாவது ஒரு துளி கூட கீழே விழாது என்று குருமுகமாக அறிந்து தெரிந்து கொண்டது. இப்பதிவினில் அநேக மந்திரங்களும் மை வித்தைகளும் மறைக்கப்பட்டுள்ளது மற்றும் மக்களின் நலனுக்காக இவற்றில் உண்டான சூட்சுமத்தையும் மறைக்கப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் அகத்தீசாய நம. அடுத்து வரும் பதிவினில் பூவரசன் என்ற மூலிகையின் மகத்துவத்தை பற்றி பார்ப்போம்.